பாம்பன் கடல் பகுதியில் சூறை காற்று வீசி வருவதால் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட வேண்டிய பல்வேறு ரயில் சேவைகளில் இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஏராளமான ரயில்கள் ராமநாதபுரம், மண்டபம், உச்சிப்புளி போன்ற நிலையங்களிலிருந்து இன்று மதியம் துவங்கி மாலை வரை புறப்பட இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் குஜராத் மாநிலத்திலிருந்து மதுரைக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் வழியாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கும் Vijayawada S M V T Bengaluru Vande Bharat express தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய புயலின் காரணமாக தற்போது ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியில் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறை காற்றானது வீசி வருகிறது. இதன் காரணமாக பாம்பன் பாலத்தில் ரயில்கள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக நேற்றைய தினம் பல்வேறு பகுதிகளிலிருந்து புறப்பட்ட ரயில்கள் இன்று ராமேஸ்வரம் செல்லாமல் மண்டபம், ராமநாதபுரம், உச்சிப்புளி போன்ற நிலையங்களுடன் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி ராமேஸ்வரம், சென்னை ராமேஸ்வரம் சேது, தாம்பரம் ராமேஸ்வரம் போன்ற ரயில்கள் மண்டபம் நிலையத்துடன் நிறுத்தப்பட்டது. அதே போலவே சென்னை ராமேஸ்வரம் போட்மேல் ரயில் ராமநாதபுரத்துடனும் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட வேண்டிய ஐந்து நாற்பது மணிக்கு மதுரை பயணிகள் ரயிலானது மண்டபம் நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றது. இவ்வாறு தான் இன்றைய தினம் ராமேஸ்வரத்திற்கு எந்த ரயிலும் செல்லவில்லை, அங்கிருந்து எந்த ரயிலும் புறப்படவில்லை. இன்று மதியம் மற்றும் மாலை புறப்பட வேண்டிய அனைத்து ரயில்களுமே மண்டபம், ராமநாதபுரம் போன்ற நிலையங்களிலிருந்தே புறப்பட இருக்கிறது. குறிப்பாக காலை மதுரையிலிருந்து புறப்பட்ட five six seven one one என்கிற ரயிலானது உச்சிப்புள்ளி நிலையத்துடன் நிறுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் அதே ரயில் தான் உச்சிப்புள்ளியில் புறப்பட்டு மதுரைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட வேண்டிய மதுரை ரயில் உச்சிப்புள்ளியில் புறப்பட்டு செல்கிறது. அதே போல one six eight four nine Tiruchirappalli Rameswaram express Ramanathapuram நிலையத்துடன் நிறுத்தப்பட்டு மாலை மூன்று மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட வேண்டிய ரயிலானது ராமநாதபுரத்தில் புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் one six three four three Thiruvananthapuram Rameswaram express நேற்று இரவு திருவனந்தபுரத்தில் புறப்பட்ட ரயில் மண்டபம் வரை மட்டுமே செல்ல இருக்கிறது. மறுமார்க்கத்தில் one six three four four Rameswaram Thiruvananthapuram express மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட வேண்டிய ரயில் ராமநாதபுரத்தில் புறப்பட்டு திருவனந்தபுரத்துக்கு போகும் சொல்லியிருக்காங்க. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பகுதியாக ரத்து. இது மட்டுமல்லாமல் மாலை நான்கு மணிக்கு புறப்பட வேண்டிய Rameswaram Tambaram express one six one zero four ரயிலானது மண்டபம் நிலையத்தில் புறப்பட்டு தாம்பரம் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ராமேஸ்வரம் மண்டபம் இடை பகுதியாக ரத்து செய்யப்படும். இறுதியாக one six seven five two Rameswaram Chennai Egmore boat mail express இந்த ரயில் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட வேண்டும். இந்த ரயிலும் மண்டபத்தில் புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் முதற்கட்ட அறிவிப்புகளாக தற்போது ராமேஸ்வரம் ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயிலும் மண்டப நிலையத்தில் புறப்பட்டு செல்வதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏனென்றால் பராமரிப்பிற்காக பெட்டியை பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க காலியாக. அது வந்த பிறகு அது தொடர்பான அறிவிப்புகள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். முன்பதிவு செய்த அனைத்து பயணிகளுக்கும் குறுஞ்செய்தி மூலமாக தகவல் சென்றிருக்கும். முன்பதிவில்லாத பெட்டிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த செய்திகளை கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று இரவு வரை ராமேஸ்வரத்திலிருந்து எந்த ரயிலுமே புறப்பட போவது கிடையாது. இரவிற்கு பிறகு ஏதேனும் ரயில்கள் புறப்படுகிறதா என்பதை பற்றி விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. இதே போலவே மேற்கு ரயில்வே சார்பாக குஜராத் மாநிலத்தின் ஓகாவிலிருந்து மதுரைக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயிலை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero nine five two zero zero nine five one nine Okha Madurai Okha weekly special கடந்த கும்பமேளாவின் போது திடீரென நிறுத்தப்பட்டது. ஏனென்றால் பெட்டிகள் பார்த்தீங்கன்னா கும்பமேளாவுக்கு கொண்டு போனாங்க.
அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா இந்த Train ஆப்ரேட் பண்ணாம தான் வச்சிருந்தாங்க. நவம்பர் மாத துவக்கத்திலிருந்து இந்த ரயிலை மீண்டும் இயக்க போவதாக வெஸ்டர்ன் ரயில்வே என்று அழைக்கப்படும் மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டது. தற்போது மேலும் ஒரு மாத காலத்திற்கு இந்த ரயிலை நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நீட்டிச்சுட்டே தான் போவாங்க. ஏனென்றால் இந்த ரயிலுக்கு பொதுமக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. இந்த ரயிலை தொடர்ந்து இயக்குவதற்கு தான் மேற்கு ரயில்வே தொடர்ந்து முன்னெடுப்பு எடுத்துட்டு வராங்க. அதன்படி ஓகாவிலிருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஐந்து திங்கட்கிழமைகளில் இரவு பத்து மணிக்கு ஓகாவில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மதுரைக்கு வியாழக்கிழமை காலை பதினொன்று நாற்பது மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மதுரையிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை வெள்ளிக்கிழமை தோறும் அதிகாலை நான்கு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து இருபது மணிக்கு ஓகாவிற்கு சென்றடையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகாவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது துவாரகா, அகமதாபாத், வதோதரா, உத்னா, புசவல், பூர்ணா, நாந்தேத், நிசாமாபாத், காச்சேகுடா, கர்னூல், தோன், கடப்பா, ரேணிகுண்டா, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு வழியாக மதுரை வரை சென்றடைகிறது. இந்த சிறப்பு ரயிலை இயக்குவது மேற்கு ரயில்வே. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு மேற்கு ரயில்வே சார்பாக ஓகா மதுரை மார்க்கத்தில் நாளை நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் துவங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் தெற்கு ரயில்வே சார்பாக மதுரை ஓகா மார்க்கத்திலும் மிக விரைவில் முன்பதிவு துவங்க இருக்கிறது. மதுரையிலிருந்து திருவண்ணாமலை, திருப்பதி, ஹைதராபாத், அகமதாபாத், துவாரகா, சூரத் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே ஓகா ராமேஸ்வரம், ஓகா தூத்துக்குடி இடையே ரயில்களானது இயக்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக தற்போது ஓகா மதுரை சிறப்பு ரயிலும் இயக்கப்படுகின்றது. இந்த ரயில் திருச்சி திருவண்ணாமலை வழியாக இயக்கப்படுவதால் இது ஒரு மாறுபட்ட வழித்தடமாக இருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடாவிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் பெங்களூர் வரை புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை அடுத்த மாதம் துவங்க இருக்கிறது. அதற்கான தேதியை இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. டிசம்பர் பத்தாம் தேதி அன்று இந்த புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது விஜயவாடாவிலிருந்து எஸ் எம் வி டி பெங்களூர் வரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இந்த புதிய ரயில் சேவையானது துவங்கி வைக்கப்பட இருக்கிறது. விஜயவாடாவிலிருந்து தெனாலி, ஒங்கோல், நெல்லூர், திருப்பதி, சித்தூர், காட்பாடி, கிருஷ்ணராஜபுரம் ஆகிய நிறுத்தங்களுடன் எஸ் எம் வி டி பெங்களூர் வரை ஒன்பது மணி நேரத்தில் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று சேர இருக்கிறது. இந்த ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக இரண்டு பயன்கள் கிடைக்கப் போகிறது. ஒன்று, பெங்களூர்லேருந்து திருப்பதி செல்லக்கூடிய பயணிகளுக்கும் பயனளிக்கும். அதே போல விஜயவாடாவிலிருந்து திருப்பதி வரக்கூடிய பயணிகளுக்கும் பயனளிக்கும். கூடுதலாக விஜயவாடாவிலிருந்து பெங்களூரு, பெங்களூரிலிருந்து விஜயவாடா போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக வர இருக்கிறது இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். இது பாத்தீங்கன்னா ஒரு டூ இன் ஒன் சர்வீஸை தான் ஆப்ரேட் பண்ண போறாங்க. அதாவது விஜயவாடாவிலிருந்து திருப்பதியில ஆப்ரேட் பண்றதுனால இது ஒரு பல்வேறு பயன்களை பெறப்போகிறது. எப்படி நம்ம சென்னையிலிருந்து விஜயவாடா போற வந்தே பாரத் எப்படி ரேணிகுண்டா வழியா திருப்பதி கனெக்ட் பண்றதுக்காக போதோ அதே மாதிரி இந்த வந்தே பாரத்தும் அஸ் யூஷுவல் ரேணிகுண்டா, மேல்பாக்கம் இந்த ரூட் வழியா வராம திருப்பதி சித்தூர் வழியா வருது. சித்தூர் ஸ்டாப்பிங்கோட வருது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் காட்பாடி நிறுத்தம் இந்த ரயிலுக்கு வழங்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.